Welcome welcome to Copy Ninja Gamer. So இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GMM granny 1 மல்டிப்ளேயரோட ஒரு எஸ்கேப் வீடியோ எனக்கு பார்க்க போகிறோம். அண்டு இது multiplayer கேம் இல்லையா, அதனால் நம்ம ஃப்ரெண்டோட வந்திருக்கோம். அதாவது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் தௌஃபி அப்படின்னு. ஸோ அவர் கூட தான் இன்றைக்கி கேம் ப்ளே பண்ண போகிறோம். ஸோ ஹாய் சொல்லு ப்ரோ.
Hi guys.
So இவர் கூட தான் இன்றைக்கி நம்ம கேம் ப்ளே பண்ண போகிறோம். இந்த கேம் ப்ளே பிடிச்சிருக்கவங்க மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் நம்ம கூடிய சீக்கிரம் 1K அடிக்க முடியும். ஸோ அதனால் ரொம்ப வளரன்னு இன்ட்ரோ போட்டு இழுத்தடிக்காமல் கேமில் எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்த்தலாம். இந்த கேமில் சின்ன சின்ன அப்டேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்காண்டி பக்ஸ் எல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பெரிய அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் கேம்லக்குள்ளே போய் என்னென்னு பார்த்தலாம். ரொம்ப வளரன்னு இழுக்காமல் let's start the game play. நமக்கு வந்து டே ஒன் காட்டுறாங்க. எப்போவுமே கிராணியில் வழக்கமாக காட்டுறது தானே. ஐயோ, நீங்கள் என்னங்க இன்னும் யாரோ லைக் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால தான் ஸ்க்ரீன் கொஞ்சம் நேரம் பிளாக்காகவே இருந்துச்சு. அதனால் தயவு செஞ்சு யார் லைக் பண்ணுறோ லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்து ஏதாவது தேடலாம் மக்களே. ஏதாவது உருப்படியாக கிடைக்குமா? என்ன ப்ரோ ஆச்சு? ஐயோ, நீ முதல்ல எங்கேயா இருக்க? பயமாக இருக்கு. ஒரே ஒரு ரூமில் தனியாக இங்கே இருக்கியா ப்ரோ? நம்ம ஃப்ரெண்டு இங்கே தான் இருக்கிறது. ஷாட்கனோட பீஸ் ஒன்று இருக்குது. ஐயோ, எடுக்காமல் என்னையா பண்ணிருக்கிறா நின்று? அட கண்ட்ரி, ஏன் இப்படி? போ. Oh my God, what is this? Spanish English பேசுகிறேன். ஐயோ ஃப்ரெண்டு, கிராணி டக்குன்னு வந்து அடித்தாலும் என்ன பேசுறதுனே தெரில. ஒரே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ப்ரோ என்ன ப்ரோ பண்ணுற? இதான் பேசு ப்ரோ. ஐயோ என்ன பண்ணுற? அவருக்கு பேச விருப்பம் இல்லையா ஃப்ரெண்ட், வெக்கப்படுறாரு. சரி விடுங்க, கூச்சப்படுறாரு. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு டக்குன்னு பேசணும்னா என்ன இருந்தாலும் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் ஒரு இது இருக்கும்ல, அதுதான் ஒரு கொஞ்சம் சைட் டைப்பை விட்ருங்க. இப்போ ப்ரோ நீ எங்கே ப்ரோ இருக்கிற? இருங்க இருங்க, தேடி பார்க்கலாம். எங்கே இருப்பார்? இங்கே ஓடி வந்துருக்கு. வாயா வாயா, ஐயோ வேமா வாயா, முன்னாடி முன்னாடி. அப்படியே கொஞ்சம் கீழே போய் அந்த கிரானைட் அடி வாங்கி செத்துருப்பா, பார்க்கலாம். அண்ணன் உயிரோடு வரணும்னா நீ சாவணும். இங்கே தான் இங்கே. அந்த கேள்வி தேடி போய் அடி வாங்க பார்க்கலாம். அங்கே தான் அங்கே தான் கேள்வி வரும். எங்கே வருது கேள்வி? என்னதான் பார்த்தா ஆளை காணோம். ஏ கேள்வி எங்கடி இருக்கு? கிழட்டு கிழவி, நாசமாக போன கிழவி, கரும பிடிச்ச கிழவி இப்போ தான் எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டாலே. அப்பா அவர் செத்துட்டார் போல். நமக்கு திரும்ப உயிர் வரப்போகுது. அதிசயம் அதிசயம். ஓகே, ஸோ டே 2 வந்தாச்சு ஃப்ரெண்ட். என் ஃப்ரெண்டு இதில் கொஞ்சம் கோளாறு இருக்கு. கதவு பின்னாடி நின்னு அடித்தா பார்த்தீங்களா கிராணி, ஒரு மன கஷ்டமாகி போச்சு எனக்கு. இதுவே நம்ம நார்மல் கிராணி இல்லை, இன்னும் கொஞ்சமே பக்ஸு ரெடி பண்ணாமல் இருக்காங்க போல். ஸோ நார்மல் கிராணியாக இருந்துச்சுன்னா வந்துட்டு நம்ம இந்நேரம் கேமே முடிச்சிருப்போம் அந்தளவு ஃபாஸ்ட்டாக. ஆனால் இது கொஞ்சம் ஹார்டாக தான் ஃப்ரெண்டு இருக்குது, விளாட்றக்கே கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஐயோ என்னையா இது?
என்னடா அநியாயமாக இருக்குது. கிழவி, ஐயோ கிழவி வந்துருக்கு, கிழவி வருது, கிழவி வருது, கிழவி வருது, கிழவி வருது. டக்குன்னு தவுடா செவ்வாழ. அட தவுடா, இவன் வேற இந்த நேரம் பார்த்து சொதப்புறான். அப்பாடி ஒரு தவு. ஐயோ எங்கேயா இருக்க ஃப்ரெண்டு? பெருக்குதா ஃப்ரெண்டு? போட்டா எண்டு, பெரிய எண்டு. அப்பா உள்ளே பூந்துரு, நேராக போ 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 போ, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. நிற்காத நிற்காத, எந்திரி. எங்கே எங்கே என்ன பாருங்க. என்ன இது, ஆதி காலத்து எழுத்துல எழுதி வச்சிருக்க. போய் தொலைங்கடா. ஏன்டா வந்து உழுகுறீங்க? ஏன்ட்டு போய் தொலைங்கடா. உழுகிறதுனா வேறு ஏதாவது பஸ்ஸோ லாரியோ பார்த்து உழுகுறீங்க, ஏன் வாயில் வந்து உழுகுறீங்க? ஓகே ஃப்ரெண்ட், அடுத்து வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக வெப்பன் கீ மாதிரி கிடைக்குதான்னு தேடி பார்க்கலாம் பார்த்தா வெப்பன் கீ கிடச்சிருச்சு. ஆசம் ப்ரோ, எங்கே ப்ரோ இருக்க? கார் செட்டுக்கு வா ப்ரோ, கீழே வா ப்ரோ, கீழே. ஏ கீழே வாயா, என்ன பண்ணிருக்கிறேன்? ஓ கீழே வாயா, கஸ்மானம்.
இருங்க பாய்.
ஐயோ ஐயோ, திறந்து விட்டு கிராணி சாவடிக்கலான்னு பார்த்தா வந்துருச்சே கிழவி. அட கொல்லையில் ஒரு கிழவி ஏன்டி இப்படி துரத்திக்கிட்டு இருக்கிறேன்? ஆ சொட்டை கிளார் அடிக்குது பாரு, வீ கேர் ஹெல்ப் சென்டர் போ. ஐயோ ஐயோ தம்பி தம்பி தம்பி, போ போ.
இருட்டா இருக்கு, நான் ஒண்ணுமே தெரியலடா.
இருட்டாக இருக்குதா? ஒன்றுமே தெரியலையா? என்ன சொல்கிறேன்? ஐயோ இவருக்கு வேறு பிரைட்னஸ் ப்ராப்ளம் போலையா ப்ரோ. பிரைட்னஸ் ஐயா, பிரைட்னஸ் ஃபுல்லாக தான் இருக்கு. ஓ my God, இவர் எங்கே இருக்கேன்னு நான் பார்த்து சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஸோ இவர் எங்கே இருக்கார்? தௌஃபி ஏ எங்கேடா இருக்கா? ஏய் ஏய் ஏ இந்த மேப்லேயே இல்லை. ஓ my God, granny தான் தெரியுது சொட்டா. இங்கேருந்து கிளாரிட்டி இது கேள்வி ஓரமாக ஃப்ரெண்டு. இப்போ சொல்லிடுறேன், இது வந்துட்டு எஸ்கேப் வீடியோவாக இருக்குமான்னு தெரில, அதாவது எஸ்கேப் பண்ணுவோமான்னு தெரில கன்ஃபார்மாக. ஏன்னா ரொம்பவே டஃப்பாக இருக்குது. இவருக்கு வேறு விளாட தெரியாது இந்த கேம் அவ்வளோ. ஸோ நம்ம தான் விளாண்டாகணும். தனியாக விளாண்டா எப்படியோ முடிச்சிடலாம். இவரை இப்போ இவர் அடி வாங்குறாருனா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம அடி வாங்கிட்டு இருக்கிறோம் ப்ரோ பிளேயர் இந்தியாவை. அப்படி போடு, சரியான அடி, பயங்கரமான அடி அவருக்கு. ஐயோ இதுக்கு தான் ஓடி போயிட்டு இருந்தியா? ஆ இதுக்கு தான், இது கதவு எங்கே இருக்குன்னே தெரியலையா?
சத்தியமா இருட்டா. கதவு எங்க இருக்குன்னே தெரியல, நான் இருட்டா கிடக்குது.
ஐயோ ஃப்ரெண்டு, ஆக்சுவலாக நாங்கள் இப்போ ஒரு நல்ல பிரைட்டான ஒரு இடத்துல உட்காந்து விளாண்டுருக்கோம். அதனால் பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சா தான் கண்ணே தெரியுது. ஸோ அந்த சூழ்நிலை அதையும் புரிஞ்சுக்கோங்க மக்கள், தயவு செஞ்சு. அடுத்து ஸோ காரோட இன்ஜின் பார்ட்டு கிடச்சிருச்சு. நான் கார் எஸ்கேப்புக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறப்பா. ஐயோ வேலையை பாரியா, நான் போயிட்டு கார் எஸ்கேப் கடை கடைன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கார் எஸ்கேப் பண்ண ட்ரை பண்ணலாம்.
எங்க இருக்கேண்ணா?
எங்கே
இது எந்த இடமா கண்ணே தெரிய
கண்ணு தெரியலை ஒன்றும் புரியலை. கிழவி வந்துருச்சு, கிழவி வருது, கிழவி வருது, கிழவி வருது, கிழவி வருது. ஐயோ கிழவி விட்டுரு கிழவி. I don't know, I am Spanish English man. நான் வந்துட்டு தமிழ்நாடு கிடையாது, பீகார். விட்டுருங்கோ, நான் ஒரு வடக்கன். ஏய் ஏய் இடையில வேறு மெசேஜ் வருது ஃப்ரெண்ட். என்னடா அநியாயமாக இருக்குது. ஐயோ கண்ணே சுத்தமாக தெரியவே இல்லை ஃப்ரெண்ட். ஐயோ எங்கேயா இருக்கிறது? நான் எங்கே இருக்கேன்? அட பாவி, இதே இடத்துல தான் இவ்வளோ நேரம் முட்டு கொடுத்துட்டு இருந்தேன்னா ஒரு வழியாக வந்துட்டேன் ஃப்ரெண்ட். ஸோ கண்ணு தெரியாமல் ஒரு இதுவாக இருக்குது கஷ்டமானம். இப்போ இந்த இடத்துல தான் வெப்பனிக்கிட்டு இருக்குதா? ஸோ இதை எடுத்துகிட்டு ஓடிடலாம். பட்டு ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிக் பண்ணி கிராணி உள்ளே மாட்டி விட்டுடலாமா? எங்கடா எங்கடா ட்ரிக் பண்ணலான்னு பார்த்தா காணோம். அதானே பார்த்தேன். ஸோ ஒரு செகண்டில் ஈரக்கோலம் நடுங்கி போயிடுச்சு ஃப்ரெண்டு. கிழவி வந்துடுவாளோன்னு பயமாக இருக்குது ஃப்ரெண்டு. இந்த கேமில் வேறு கிளிட்ஜு நிறையா இருக்குது ஃப்ரெண்டு. இந்த வந்துட்டான், கிளிட்ஜிலேயே அவள் அடிச்சிட்றா. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது எனக்கு. ஸோ அவள் கிளிட்ஜில் இந்த மாதிரி அடிக்காமல் இருந்தால் கூட நல்லா பயப்படாமல் ஆடுவான். நம்ம பிளேயிங்கை பற்றி என்னங்க தெரியாதாங்க. சிஎன்ஜியோட பிளேயிங்னா அப்படி இருக்கும், கேட்டு பாருங்கள், சும்மா வெறித்தனமாக இருக்கும். ஆனால் இங்கே என்னென்னா கண்ணு தேறி இலை ஒன்றும் பூரி இலை, அப்படிதான் ஃப்ரெண்டு வாழ்க்கை போயிட்டுருக்குது. எங்கே இருக்குது?
மேலே வருது கிளம்பி, மேலே வருது.
ஐயோ கிழவி மேலே வருதா? என்ன ப்ரோ சொல்கிறா? ஐயோ இங்கே வேறு கண்ணு தெரியாமல் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு எங்கேயோ. இந்த இடமா? ஓகே, இந்த இடத்துலேருந்து இங்கே போகணுமா? இங்கேருந்து இங்கே போகணுமா? இங்கேருந்து இங்கே வந்து ஐயோ இரியா முதல்ல கிழவி வந்து போய் அது ஒரு இடத்துல.
கிளவி கிளவி
அதுக்கு முன்னாடி நான் கிராஸ் போ எடுத்துகிட்டு ரெடியாக இருக்கிறேன்.
வாரத்துக்கு தான் வருது, வாரத்துக்கு தான் வருது. அங்கே வருது, அங்கே வருது கிளவி.
கிழவி மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர். கிழவியை காப்பாற்றணும். போடுங்க குழவைய. ஓய் அதான பார்த்த கிழவிக்கு ஹெட்ஷாட்டு. கிழவி is gone for 1 minute. அப்பா ஃப்ரெண்ட், கண்ணும் தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் வளர்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. சரி விடுங்க, ஏதோ நம்ம ப்ரோ பிளேயர் அப்படின்றனால மேனேஜ் பண்ணிட்டோம். ஸோ அப்படியே போயிட்டு ஏய் கிழவி பார்த்தீங்களா அந்த கிழவி கொழுப்பா வழி விட மாட்டேங்குது, கஷ்டமான வழி விடு கிழவி. ஐயோ என்ன கிழவி இப்படி பண்ணுற? உன் புருஷனுக்கு லட்டு வாங்கி தரேன் விடு. ஐயோ உனக்கு ஜிலேபி வாங்கி தரேன் விடு. ஃப்ரெண்டு இந்த கேள்வி அசிங்க பத்துது ஃப்ரெண்ட். அப்போ அடி ஒரு வழியாக விட்டு தொலைஞ்சிரா. சனியை சனியை பிடிச்சி வச்சிருப்பாரு, எப்படி பிடிச்சி வச்சிருக்குது.
என்னடா இது, கண்ணு தெரியல. யோ கதவு திறங்கய்யா. கதவு திறந்துருந்தாலே கண்ணு தெரிய மாட்டேங்குது, ஒரே பிளர்ராக இருக்குது ஃப்ரெண்ட். அப்படி போடு விழுந்துச்சா இல்லையா? ஸ்க்ரூ டிரைவர் விழுந்துருச்சு. எஸ். ஸோ இப்போ நமக்கு இதான் என்ன குதிக்குதே. ஏ ஏ ஏ ஏ ஸ்க்ரூ டிரைவர் குதிக்க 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 குதிக்க. அப்போ ஃப்ரெண்ட், என்ன ஃப்ரெண்ட் இது பாக்கு அநியாயமாக இருக்குது. ஐயோ என்னய்யா இது, ஸ்க்ரூ டிரைவர் குதிக்குதியா இங்கே? அநியாயமாக இருக்குது. அநியாயமாக மட்டும் இல்லை, அசிங்கமாகவும் இருக்குது. ஸோ அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இந்த இடத்துல எப்போவுமே நமக்கு தெரிஞ்ச கடை தானே ஒன்று இருக்குதும், அந்த இடத்துல திறந்து விட வேண்டியதுதான். சிக்கோ அவ்வளோதான். என்னப்பா இருக்குது? Padlock key. So இது தேவைதான், கார் எஸ்கேப்புக்கு தேவை தான், மெயினாக தேவையான ஒரு பொருள். ஏன்னா இந்த பேட்லாக் கீ வச்சு தான் நம்ம வந்துட்டு கீழே ஒரு டோர் இருக்கும்ல ஆக்சுவலாக, அதை ஓப்பன் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால் இது நமக்கு வந்துட்டு இம்பார்ட்டண்ட். இல்லை எங்கே இருக்குது? அப்பா இங்கே தான் இருக்குதா? கண்ணு தெரியாமல் விளாட்றதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருக்கிற பேட்லாக்கு கீ இதை அப்பா ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம்? ஸோ உள்ளே எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு கார் கீ கண்டுபிடிக்கணும். கார் கீ கண்டுபிடிக்கணும். Car key. So screw driver இதுக்கப்புறம் தேவைப்படுமா? படாதுன்னு நினைக்கிறேன். சரி அப்படியே எங்கள் கன்று எங்கே போட்டேன்னு எங்கேயா இருக்குது? என்ன எனக்கு பகல கிளவி வந்துருச்சு. கிளவி ஃப்ரெண்ட், என்ன ஃப்ரெண்ட் இது இப்படி பக்கு? ஃப்ரெண்ட் இது கேமில் செம்ம சத்தியமாக சரியான பக் இருக்குது. ஆனால் நாம் உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா அப்டேட் வந்துருச்சு. ஸோ பக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி விட்ருக்கோம். ஹோல் பக்ஸ் அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி விட்ருக்கோம் தான் சொல்கிறானுங்க. பார்த்தீங்கன்னா இப்படி அடி வாங்கிட்டு கிடக்குறோம். என்ன ஃப்ரெண்டு ஒரு அசிங்கமாக இருக்குது. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த கிழவு கிராணி ஒன்றில் எப்படி அடித்து தப்பிச்சேன். இந்த கிழவிட்டெல்லாம் போய் இப்போ அடி வாங்க வேண்டியதாக இருக்குது. ஒரு அசிங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட். சரி உள்ளே ஏதாவது இருக்குதா? என்னப்பா இருக்கு online? Any one here inside of the box? இல்லை போல. ஐயோ ஐயோ கேள்வி வருது. கதவு திறங்க. Open the door. Run run, நிற்காது, ஓடு ஓடு ஓடு. ஐயோ எங்கேயோ கேள்வி அந்த சைடு தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் அப்படி தான் வர வாய்ப்பு. அந்த கேப்பில் நம்ம இங்கே கதவை திறந்துட்டு ஓடிடலாம். ஓடு ஓடு ஓடு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஓடு. இன்னும் இங்கே கண் இருக்காண்ணா? கண் இருக்கிறத விடு, கிழவி வந்துட போகுது. டக்குன்னு எங்கேருந்து வந்து தொலை என்ன தெரியாது கிழவி. அதுக்கு முன்னாடி கண்ணை கண்டுபிடிச்சாகணும். ஓகே கன்று கிடச்சிருச்சு. கன்னுக்கு ஆமோ எங்கே இருக்குது?
அப்போ ஆமோ கிடச்சிச்சு. இப்போ வாடி கிழவி தில் இருந்தா எவ்வளோ வேர்த்த பார்த்துருப்போம். எங்களுக்கே ஆட்டையாக காமிக்கிற நீ. இன்றைக்கி பாருவோம், சொட்டையிலே சொருவுறேன் இந்த ஆமோவை.
இந்த இங்கே இருக்கு கிளவி.
கிழவி எங்கே இருக்கு? ஏன் அங்கே இருக்குதா? அட கருமம் பிடிச்ச கிழவி. ஃப்ரெண்டு, அந்த கிராணியோட ரூம் ஒன்று இருக்குல்ல ஃப்ரெண்டு, காக்கா கூட அடைச்சி வச்சிருக்குல்ல, அங்கே இருக்குது ஃப்ரெண்டு இந்த கிழவி. எப்பா அங்கேருந்து இங்கே வர வரையும் வெயிட் பண்ணுவோம் எப்போ. ஸோ வெயிட் பண்ணலாம். எங்கே எந்த சைடில் வரும்னு வேறு தெரில. வில்லங்கம்
ஏதோ சத்தம் போட்டு விடணும், அப்பதான் வரும்.
சத்தம் போட்டுவிட்டா வந்துடும் சொல்கிறியா?
ஆமாம்,
ஆனால் சத்தம் போட்டு விட்டா இந்த கீழே கையில் வச்சுருக்கிறத போக வேண்டியதாக இருக்கும். அப்புறம் திரும்ப இதை தேடி எடுக்கிறதே கஷ்டம். உயிரை விட்டுற வேண்டியதுதான். அதனால் அமைதியாக வந்துட்டு நம்ம சத்தம் போடாமல் இப்படி இருக்கலாம்.
இப்போ இந்த கிழவி இங்கேயே இருக்காளே.
கண்டிப்பாக அந்த கேள்வி வந்து தானே தீரணும். நம்ம கையில் தான் எப்படி இருந்தாலும் அவளுக்கு சாவு. பேசாமல் போய் அடிச்சிடலாமா? கொஞ்சம் பயமாக வேறு இருக்குது, போய் அடிச்சிடலான்னு பார்த்தா.
மேலே இருட்டா இருக்கணும்.
ஓஹோ, ஏய் என்னடா இது? ஏமிங் எங்கடா போகுது? ஏமிங் அசிஸ்ட்டு கருமம் கருமம். டேய் என்னடா கொடுத்து வச்சுருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சத்தியமாக இதில் நிறையா பக் அண்ட் கிளிச் இருக்குது. இங்கே பாருங்கள், திடீர்னு வந்தால் நல்லா இருந்தது, இப்போ திடீர்னு ஹேங்கு எல்லாம் என்னையா கதை இது? இது ஒரு நல்ல நெட்டு பக்கும் நல்லா ஆகுது போல் இந்த கேமில். ஆக்சுவலாக கிழவி நீ வரியா நான் வரட்டா? என்ன கிழவி கிட்ட போகும்போது ஹேங் ஆகுதா என்ன? இல்லை இந்த படியில் ஏறும்போது மட்டும்தான் இப்படி இருக்கா என்னன்னே புரியலையே. ஃப்ரெண்டு கிழவி கிழவி எங்கே இருக்க கிழவி? நான் யார்? உவமஹி தாளலாலே தலலாலே. கிழவி எங்கே இருக்க கிழவி? ஓ கிழவி, மொட்டை கிழவி இங்கே இருக்குது. போடு. சாரி ஃப்ரெண்ட், கொஞ்சம் காஃபு. அப்போ 120 செகண்டுக்கு கிழவி is Khan. So அதனால் நமக்கு என்னென்ன கிடைக்குது? சரி, இந்த ஷார்ட் கன்லாம் இப்போதைக்கு தேவையே படாது. கார் எஸ்கேப் தானே பண்ண போகிறோம். எங்கடா அந்த டோர் எங்கடா? ஏலே இங்கே நானும் கூட இந்த டோரை இதில் மூடிட்டானுங்கன்னு நினச்சேன். சிமெண்ட்டு போட்டு பூசிட்டாங்களோ, டக்குன்னு கேட்டு திறக்காது ஒன்று. சரி என்ன இருக்குது காக்காட்ட என்ன இருக்குப்பா? க்ரோ என்ன வச்சுருக்கீங்க? காக்வீலா? தேவையே இல்லை போ. கருமம் பிடிச்ச காக்கா காக்வீல் எடுத்துகிட்டு வந்துருக்கு பாரு. வேற நல்ல பொருளாக வச்சுருக்கா இல்லையா? அது காக்வீல் யாருக்கு இப்போ தேவை? ஸ்க்ரூ டிரைவர் தேவைப்படுமா? இல்லை படாது. நீட்டாக நம்ம போயிட்டு நம்ம இன்னும் எத்தனை இடத்த பார்க்காம இருக்கோம்னு தெரியலையே.
வெளியே வேணாம், வீட்டு விட்டு வெளியே வா.
வீட்டை விட்டு எப்படியா வெளியே வர்றது இப்போதைக்கு? முதல்ல இங்கே நிறைய நான் இடத்த செக் பண்ணாமல் இருக்கிறேன். ஸோ இங்கே என்ன இருக்குது?
இந்த இடத்துல ஒரு இது இருக்கும் தானே. பா, ஒவ்வொரு ரூம்லேயும் இது எது இருக்கும்னு நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் தான் தேடிட்டே இருக்கிறேன். மற்றபடி இங்கே இருக்குமா இல்லையான்னு கூட எனக்கு கண்ணே தெரில ஃப்ரெண்ட்.
இங்கே ஒரு இடம் இருக்கு பாரு, இங்கே செக்அப் பண்ணு.
அங்கெல்லாம் பண்ணும். வெயிட் பண்ண, வெயிட் பண்ண கொஞ்சம். நீங்கள் செத்த உடனே அப்படியே பொத்துக்கிட்டு வருதோ. என்ன இது காணோம், இன்னும் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. என்னடா அடியில் தலை போகுது ஏதோ. ஏழை என்னடா இது, ஏதோ தலை போயிட்டு வருது. கசுமானம். சரி என்னன்னு தெரில ஏதோ. ஏய் பீஸ் ஆஃப். என்ன ஃப்ரெண்ட் இந்த ஃபோட்டோ போயிட்டுருக்குது அங்கேயும் இங்கேயும். ஊழத்தனமான கிளிச்சு. சரி ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போதே வந்து இதை பார்க்காம போயிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல ஒரு இது இருந்திருக்கு. அப்படியே நீட்டாக போயிட்டு திரும்ப இங்கே நீட்டாக வந்து, அட கிழவி, நல்ல வேலை ஃப்ரெண்ட், கிழவி இங்கே தான் போயிட்டு இருந்திருக்கு. நம்மளை பார்க்கல அது. பட்டு இப்போ பார்த்துரும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம என்ன கார்கியே கொண்டு வரல. கார்கி கொண்டு வராமல் இதை கொண்டு வந்து என்னடா பண்ண போகிற?
நான் கிளவி கிச்சனுக்கு போதுண்ணா,
கிழவி கிச்சனுக்கு போதா? என்ன சொல்கிறா? கிழவி கிச்சனுக்கு போய் என்ன பண்ண போகுது?
சமையல் பண்ண போது உனக்கு
ஒருவேளை புருஷன் வேறு வீட்டுக்கு வரானா? மொட்டை மொட்டை வீட்டுக்கு வரான்னு ஒன்று லட்டு பிடிச்சிக்க போதா என்ன? கிழவி கிச்சனில் என்ன பண்ணுதுன்னு போய் பார்த்துடலாமா? கிழவி கிழவி
போண்டா போய் செய்யணுண்ணா.
போண்டா போண்டா மாவு பேசைதா என்ன சொல்கிற? ஓகே இங்கே எதுவும் இல்லை, நத்திங் is here. Okay கிழவி குட்டி எங்கே இருக்கீங்க? போண்டா மாவு பேசுகிறீங்களா? எங்கே போண்டா மாவு பேசுதுன்னு காணோம். ஏய் கண்ட்ரி கேள்வி, நாட்டு கேள்வி, நீ ஒரு தீவிரவாதி, தீவிரவாதி கும்பலில் சேர்ந்த கண்ட்ரி நான்சென்ஸ். என்ன சொல்லி திட்டுறதுனே தெரியல உன்னை. Bloody beggar donkey full idiotic flow. ஏ வெளியே வா கேள்வி, இவ்வளோ நேரமாக உன் மாவு பிசைகிற என்ன? உன் புருஷன் அவ்வளோ பாசமாக, உன் புருஷன் மேலே திடீர்னு பாசம் பொங்கி வருது. வீட்டில் இருக்கும்போதெல்லாம் மொட்டையா பால் வாங்க போடா, மொட்டையா டீ பாக்கெட்டு டீ தூள் வாங்க போடா, மொட்டையா லட்டு பிடிக்கிறக்க பூந்தி வாங்கிட்டு வாடா அப்படின்லாம் வட்டி விடுவேன். இப்போ பார்த்தா பாசத்தை பொழியிற போலையா. ஆஹா ஃப்ரெண்டு, என்ன ஃப்ரெண்டு இந்த கேவி வரவே மாட்டேங்குது. நம்ம தான் போகணும் போல. கிழவி கிழவி எங்கே இருக்க? கேள்வி கிழவி எங்கே இருக்குது பாரு கொஞ்சம்.
அதான் பார்த்துட்டு இருக்கேன், எங்கேயும் இல்லையா?
எங்கேயும் இல்லையா? என்ன சொல்கிற? கிழவி கேம்லேருந்து மறைஞ்சு போச்சாண்ணா? இங்கே தான் இங்கே இருக்கும் கிழட்டி கிழவி. வேற எங்கே இருக்க போகுது கிழவி? சர்ப்ரைஸ் கொடுக்காம அடி. எங்கே இருந்தாலும் சர்ப்ரைஸ் கொடுக்காம அடித்தேன்னா ஓகே. சர்ப்ரைஸ் கொடுத்து தான் அடிப்பேன்னா அது double not okay. So பேட்லாக்கி, இந்த விளங்காத பேட்லாக்கி எதுக்குடா? இருங்க ஃப்ரெண்ட், பேசாமல் சவுண்டு போட்டு பார்க்கலாம். போடு.
போடு. இதை தேவையே இல்லை இதுக்கப்புறம். அதனால் இப்போ போயிட்டு நீட்டாக இங்கே உட்காந்து வெயிட் பண்ணலாம். ஸோ கிளவி வந்து அந்த ரூம்குள்ளே போதான்னு பார்த்துட்டு அந்த ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் நம்ம வேலையை காட்டலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்? சுப்பம் போல தான். கிழவி கிழவி கொஞ்சம் கீழே வா, உன் கார் கேரேஜில் cng ஒளிஞ்சிருக்கான். என்ன கிழவி என்ன காணோம்? அப்புறம் நம்ம பாட்டு பண்ணது சரியில்லையோ? வேறு டியூனில் மாற்றி போடுவோமா? மாற்றி போட்டால் சப்ஸ்கிரைபர் கோச்சிப்பீங்க தெரியும் கண்டிப்பாக. என்ன அசிங்கமாக பாட்டு பாடுறான், செம்ம பேடாக ஒய்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிடுவீங்க. அதனால் இப்போதைக்கு நான் பாட்டு பாடுறதில்ல. ஸோ கிழவி வேமா வா கிழவி, தாய் கிழவி தாய் கிழவி. என்ன இந்த தாய் கிழவி இவ்வளோ நேரம் பண்ணுச்சு? ஏ கிழவி சொட்டா கிளார் அடிக்குது, கிளார் அடிக்குது, ஜிங்க் சிக்கன் ஜிங்க் சிக்கன், கிளாரு மேலே கிளார் அடிக்குது, ஜிங்க் சிக்கன் ஜிங்க் சிக்கன், மோந்து பார்த்தா ஸ்மெல் அடிக்குது, ஜிங்க் சிக்கன் ஜிங்க் சிக்கன், சொட்டா தலை நாற்று அடிக்குது, சிங்கு சிக்கன் ஜிங்க். என்ன இங்கே கிராணிக்கு தலையை ஒரு பாட்டே கண்டுபிடிச்சிட்டான். இன்னும் கிராணி வரலையா? ஒரு வேளை கேப் புக் பண்ணி வந்துருக்கோ? என்னது இது, இவ்வளோ நேரம்லாம் ஆகாது கிழவி வர்றதுக்கு. இருங்க போய் பார்க்கலாம். கிழவி எங்கேயாவது வழுக்கி விழுந்துருச்சா? சோப்பு வழுக்கி. கிழவி எங்கேயா வழுக்கி விழுந்துட்டியாண்ணா? செல்லம் எங்கே செல்லம் இருக்கிறா? வா செல்லம், இன்னும் காணோம், எங்கே தெரியும்? கிழவி எங்கே இருக்கிற? ஏ இந்த புக்குப்பா, இந்த புக்கை வச்சு ஸ்பைடர் கீ தான் எடுக்க முடியும். சொன்ன மாதிரி இந்த இடத்த நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை. அப்போ கிழவியை தேடி வந்ததிலும் ஒரு நல்லது அப்படின்னு ஏதான் சொல்லுவாங்க போல். ஸோ இந்த கார்னரை ப்ரெஸ் பண்ணி இப்படி தள்ளுனா இங்கே ஒன்றுமே இருக்காது. ஒரு அசிங்கமாக இருக்குது. இங்கே ஒன்றுமே கிடைக்கல. அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறது, கிழவி குளிக்காத கிழவி, நாத்தம் பூச்ச கிழவி, அசிங்க பூச்ச கிழவி. ஏ அசிங்க பூச்ச கிழவி எங்கே இருக்கிற? இன்னும் கிழவி எவ்வளோ தூரம் தேடுறது, எவ்வளோ நேரம் தேடுறது? இந்த கிழவி எங்கே போய் தொலைஞ்சிச்சுன்னே தெரியலையே. எங்கே ஏதாவது இருக்கதா? இந்த ரூமில் என்னப்பா இருக்குது? ஏ ஹேமர் இருக்குப்பா. வழக்கமாகவே இந்த ரூமில் தான் ஹேமர் வைப்பானுங்க. கிழவி எங்கே இருக்கிற? வா, cng ஒன்று தேடி வந்துட்டுருக்கேன்ல அவளோடு. கிழவி கிழவி கொஞ்சம் இந்த புக்கு என்ன சாவி எடுத்து கீழே போட்டேன்னா கீழே போயிடுச்சா? அப்படின்னாலும் இவ்வளோ நேரம் கீழே இருக்காதே. இந்த வீட்டிலே கிழவி காணோம் ப்ரோ. ஓ my God. இருங்க மேலே போய் பார்க்கலாம்.
இன்னும் எங்கேயும் இல்லைங்க பாய் கிளவி.
இங்கே இருக்கான்னா இங்கே இல்லையே, மேப்லேயே காணோம். இருங்க ப்ரோ, நான் கீழே விழுந்து செத்துட்றேன். Suicide CNG died attic fell from the attic. அதாவது நம்ம வந்துட்டு கீழே விழுந்து செத்துட்டோமா தெரியாமல்.
திருப்பி நான் வருவேனா?
தெரியாமலா? டேய் தியாகம் பண்ணியிருக்கேன்டா, தியாகிடா நான். என் ஃப்ரெண்டுக்காண்டி கீழே விழுந்து தியாகம் பண்ண தாகி. நான் செத்தா நீ உயிரோட வருவ என்ன அந்த மாதிரி பார்க்குறேன். என் ஃபேன்ஸ் ஒத்துப்பாங்க, நீ ஒத்துக்கலன்னா என்ன ஃபேன்? நீங்கள் ஒத்துப்பீங்களா இல்லையா? நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியோட சப்போர்ட் என்ன அப்படின்றத காமிச்சிருங்க. எல்லோரும் ரெட் கலர் ஆட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு கேம் ப்ளே வேணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ கிராணி சாப்டர் 1 மல்டிப்ளேயரோட பார்ட் 2 வீடியோ, அதாவது எஸ்கேப்டு வீடியோ. இந்த வீடியோவில் கண்டிப்பாக எஸ்கேப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓ கிழவி, ஓ கேட்கும் போதெல்லாம் வந்து தொலையாத, இப்போ தான் வந்து தொலைவியா? இது வேறு லாஸ்ட் டே, அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க வாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்டு, அவரும் முடிஞ்சிட்டாரு. கேமே அப்படியே டோட்டலாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ ஐயோ பக்கத்தில் வேறு ஏதோ சவுண்டு கேட்குது, உங்களுக்கு கேட்டுச்சுன்னா மன்னிக்கோங்க. ஏ என்னடா இது, போங்கடா, ஏற்கனவே கடுப்பில் இருக்கே, இல்லை ஆடு வேறு இன்னும் ஏதோ இது காட்டுறாங்க. ஓகே, மேலே என்ன வெண்ட்டு, அது என்ன வெண்ட்டா என்னது இது? சைடில் யாரையும் காணோம். அந்த வெண்ட் என்னது? ஏ கிழவி, என்ன கிழவி பண்ணுறா? ஏ அந்த ஓட்டம் அதையும் எப்படி பார்க்குறா? ஐயோ போடு, தள்ளி விட்டா. ஆடா கிழட்டு கிழவி, நார கிழவி.
இங்கே எட்டு கலர் கிளவி இருக்கு பாருங்க.
சி ஹோ. ஓகே ஃப்ரெண்ட், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த கேமிலோட எஸ்கேப் வீடியோ வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்டை வச்சு இன்னொரு வீடியோ ரெடி பண்ணி போடலாம். ஸோ அந்த வீடியோவில் அவர் நல்லா இன்னும் கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்கணுன்னாலும் சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற இடத்த பொறுத்து நம்ம போடலாம். அதே மாதிரி நம்ம 1K reach பண்ணுறக்காண்டி தயவு செஞ்சு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் நம்ம அனிமே சேனலில் கண்டிப்பாக ஒரு டைம் வீடியோ போடுவோம், அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். நான் அதை எடிட் பண்ணி முடிச்சுட்டு அந்த வீடியோ கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ சின்ன சின்ன கரப்ஷன்ஸ் இருக்குது, அதை மட்டும் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் அந்த அனிமே சேனலில் இருக்கிற வீடியோ நீங்கள் தாராளமாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங். வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பிளேயில் சந்திப்போம். பாய் ஃப்ரம் செஞ்சி, பாய்.